வணக்கம் நண்பர்களே. Count Down Started ஆயிடுச்சு. 2026 சட்டசபை தேர்தல் Count Down Started ஆயிடுச்சு. Already started. நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற தேதி 16/1/2025 அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்டேஜ் நோக்கி போக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போவே வந்து கூட்டணிகளை முடிவு செய்ய வேண்டாம், இறுதி செய்ய வேண்டாம். ஆனால் அதை குறித்த ஒரு உள்ளம்சங்கள் என்றால் ஒரு கூட்டணி எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்ற அடிப்படை விதிகளை இந்நேரம் நிர்ணயித்திருப்பார்கள். நாம் ஒவ்வொரு கட்சியும் எப்படி இந்த 2026 தேர்தலை சந்திக்கிறது, அந்த கட்சிக்கான சாத்தியக்கூறுகள் என்ன என்பதை குறித்து நம்முடைய விரிவான விளக்கங்கள், அந்த கட்சி அவ்வப்போது எடுக்கிற முடிவுகளை ஆய்வு செய்கிறோம். இந்த கட்சி நிலவரங்கள் ஒவ்வொரு களத்திற்கும் மாறுபடும், கால சூழலுக்கும் மாறுபடும். காரணம், இவர்கள் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சம்பவங்களின் அடிப்படையில் தான் முடிவெடுப்பார்கள். இங்கு எந்த கட்சிக்கும் சித்தாந்த அடிப்படையில் தேர்தலை சந்திக்கும் ஒரு வல்லமையோ வலிமையோ அப்படி ஒரு பெருமையோ கிடையாது. ரைட். மேலும் பேசுவதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா என்ன வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரைட். திமுக என்ன நெருக்கடிகள் இருக்கிறது 2026 சந்திப்பதற்கு, அதுக்கு என்ன சவால்கள் இருக்கிறது? நெருக்கடிகள் இருப்பதாக கூட விட்டுவிடுங்கள், என்ன சவால்கள் இருக்கிறது? முதலில் அவர்களுடைய சவால் அவர்களுடைய கூட்டணி, இரண்டாவதாக நிர்வாகிகள், மூன்றாவதாக சகோதர யுத்தம். இதில் நான் வலு கட்டாயமாக அல்லது திணிப்பாக நான் அழகிரி அவர்களுடைய அண்ணன் அழகிரி அவர்களுடைய பேரை சேர்க்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். அதை குறித்து இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஆனால் முதலில் கூட்டணி, ஆதவ் அர்ஜுனா எழுப்பிய கூட்டணி ஆட்சியில் பங்கு என்பதை அந்த பேச்சை அவங்க அடக்கிறதுக்குள்ளேயே அறிவாலயம் ரொம்ப சிரமப்பட்டிருக்கு. அதனுடைய அதை எதிர்கொண்ட விதத்தை பார்த்து தான் இது 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளும் என்று நான் கணித்தேன். அப்படி கணிக்கப்படும் பொழுது அது கூட்டணி கட்சிகளுக்காக பணிந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் நெருக்கடி திமுகவிற்கு இருக்கிறது. அதை இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அவருடைய கூட்டணியில் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன், எம்எல்ஏ வேல்முருகன் ஆகட்டும், பிசிக கட்சியாகட்டும், கட்சி நிர்வாகிகளாகட்டும், அல்லது கம்யூனிஸ்ட் தோழர்களாகட்டும், யாராக இருந்தாலும் அவரை அத்தனை எளிதாக நாங்கள் கூட்டணிக்கு முன்னே போல் கொடுத்ததை வாங்கி கொண்டு பேசாமல் செல்வோம் என்ற மனநிலையில் அவர்கள் இல்லை. உதாரணமாக கம்யூனிஸ்ட் தோழர் சொன்னார், உங்கள் வெளிச்சத்தில் நான் இல்லை. புதிதாக வந்த பே சண்முகம் அவர் கம்யூனிஸ்ட், அவர் சொல்றார், உங்கள் வெளிச்சத்தில் நாங்கள் இல்லை, நீங்கள் ஆதரவளித்தால் தான் நாங்கள் வெற்றி பெற முடியும் என்ற நிலையில் நாங்கள் இல்லை, எங்களுக்கு என்று தொகுதியில் இருக்கிறது, நாங்கள் கூட்டணி இல்லாமல் கூட வெற்றி பெறுவோம் என்றுதான் அர்த்தம். அவர் சொன்னது உங்கள் வெளிச்சத்தில் நாங்கள் இல்லை. ஆட்சியில் பங்கு யார்? ஆதவ் அர்ஜுனா. அவர் இப்போ அந்த கட்சியிலேருந்து விலக்கப்பட்டிருக்காரு. விசிக வந்து அது அவருடைய சொந்த கருத்து, வாடகை கருத்து, இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருக்கோம். ஆனால் திமுகவிற்கு இந்த கூட்டணி கட்சிகள் தருகிற நெருக்கடி என்பது ஆட்சியில் பங்கு என்பதில் மட்டுமல்ல, நீங்கள் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை அறிவித்திருக்கிறீர்களா என்று கம்யூனிஸ்டிலிருந்து கேள்விகள் எழுகிறது. நீங்கள் ஏன் எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்வதில்லை என்று வேல்முருகன் கேள்வி கேட்கிறார். இப்படி அனைத்து வழிகளிலும், எல்லா வழிகளிலும் கூட்டணிகள் தங்களுக்கான முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. இதை நெருக்கடியாகவும் எடுத்துக்கொள்ளலாம், முக்கியத்துவம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள். திமுக நிர்வாகிகள் என்பது மாநில பொறுப்பில் இருப்பவர்கள், மாவட்ட பொறுப்பில் இருப்பவர்கள் என்று நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லோருமே அதிருப்தியில் இருக்கிறார்கள். இதற்கு ஒரு உதாரணம் தான் சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டம். அதில் கலந்து கொண்டவர்கள் அத்தனை பேரும் பல மாவட்டங்களிலிருந்து ஒரு அணிகளின் தலைவர், இந்த விவசாய அணி, இளைஞர் அணி இப்படி இருப்பாங்க இல்லையா, அதனோட தலைவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். யார் ஒருவர் மு.க. ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் புகழ்ந்து பேசுகிறாரோ அவருக்கு மட்டும் குறுக்கீடு இல்லாமல் நேரங்கள் ஒதுக்கப்பட்டது. யார் ஒருவர் தங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் சில சவால்களை எடுத்து சொன்னார்களோ அவர்கள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டார்கள், அல்லது இவர் கடிந்து கொண்டார். யார்? திமுக தலைவர். ஒருவேளை பொதுக்கூட்டத்தில் உனக்கு பேச அனுமதித்தது இதற்காகத்தான், வேறு எதுவும் பேசக்கூடாது என்று அவர்கள் முதலே கட்டளையிட்டிருந்தால் கூட இதை அவர்கள் எழுப்பியிருக்க மாட்டார்கள். ஆனால் கலைஞரின் அணுகுமுறை பொதுக்கூட்டத்தில், கலைஞரின் அணுகுமுறை பொதுக்குழு கூட்டத்தில் கலைஞரின் அணுகுமுறை என்பது வேறு, ஸ்டாலின் அணுகுமுறை என்பது வேறாக இருக்கிறது. அவர் பேச அனுமதிப்பார், கருத்துக்களை கேட்பார். கேட்டுவிட்டு அதுக்கு பிறகுதான் அவருடைய பதில்கள் இருக்கும் அல்லது நடவடிக்கைகள் இருக்கும். இவர் பேசவே அனுமதிப்பதில்லை. நான் உங்களுக்கு உரிமை கொடுத்து இருக்கிறேன், கூட்டணியை பற்றி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் என்று சொன்னதையெல்லாம் நாம் நம்மளுடைய சேனல்லே நம்ம வெளியிட்டிருக்கோம். ஆக கூட்டணியில் இருப்பவர்கள், கூட்டணி கட்சிகளாக இருப்பவர்களோடு ஒத்துப்போவது, இசைந்து போவது என்பது வேறு. எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவுடைய நிர்வாகிகளோடு சில மாவட்ட நிர்வாகிகள் கலந்துரையாடுவது எங்களுக்கு நெருடலாக இருக்கிறது. நாங்கள் எப்படி வேலை செய்ய முடியும், எப்படி நாங்கள் எங்களுடைய குறைகளை சொல்ல முடியும், இன்னும் எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் சம்பாதிக்காமலே வேலை செய்கிறது, இப்படியெல்லாம் சிலர் குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக மைக் நிறுத்தப்பட்டு பேச அனுமதி நேரம் மறுக்கப்பட்டு உட்கார வைக்கப்படுகிறார்கள். இந்த உட்கட்சி ஜனநாயகம் வலுத்திருக்கும் திமுக என்று ஒரு கட்டமைப்பையாவது உருவாக்கியிருந்தார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை இருந்தது என்பது வேறு. கருணாநிதி இருக்கும் காலத்தில் அதற்கு ஒரு கட்டமைப்பு இருந்தது, அப்படி ஒரு தோற்றத்தையாவது உருவாக்கியிருந்தார்கள். இப்பொழுது அந்த தோற்றமும் மறைந்து போகிறது. நிர்வாகிகளுக்கு அங்கே இடமில்லை. இன்னும் வெளிப்படையாக சொல்வதென்றால் உதயநிதியும் சபரீசனும் மட்டுமே கட்சி நடத்துவார்கள், முகமாக மட்டுமே ஸ்டாலின் இருப்பார் என்பதுதான் இன்று உண்மை. இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டுதான் நீங்கள் கட்சியில் இருக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகள், ஸோ அதிருப்தியில் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ஒரு ஒரு சவாலான இடத்தில் கூட்டணி கட்சிகள். இன்னும் அடுத்து அண்ணன் அழகிரி, இதை ஏதோ நான் வழியே வந்து இந்த கருத்தை இந்த வீடியோவில் திணிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அவருடைய செல்வாக்கு என்பது தென்னகத்தில் அப்படியே இருக்கிறது உறுதியாக. இன்னும் வடக்கிலும் மேற்கிலும் அவருடைய அலை வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய மகனுக்கு எனக்கு தெரிந்து உடல்நலம் இல்லாமல் பல வருடங்கள் இருக்கிறார் அவருடைய அண்ணன் அழகிரியுடைய மகன். அழகிரியும் பாவம், அவரும் மகனை கவனிப்பதிலேயே தன் கவனம் செலுத்துகிறார். அவரை ஏன் இந்த வம்பில் இருக்கிறீர்கள் என்று நினைக்கலாம். அவருடைய ஆதரவாளர்கள் என்பது அண்ணன் அழகிரி தான் ஆதரவாளர்கள் என்பதால் அவருடைய ஆதரவாளர்கள் இன்றும் திமுக விசுவாசத்தோடு இருக்கிறார்கள் அடிப்படையில். ஆனால் அண்ணன் அழகிரி மீது அதே அதீத பாசத்தோடு தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் எந்த கட்டத்திலும் தன்னுடைய ஆதரவாளர்களை விட்டு கொடுக்காத ஒரு மனப்பாங்கு உள்ளவர் அண்ணன் அழகிரி. அவர் இன்னும் நெருக்கடி சேர்த்துக்கொள்ளப்படாமல் அது பேருக்காது நினச்சிக்கோங்க. அவர் வந்து ஆக்டிவாக உங்களுக்கு திமுக பிரச்சாரம் பண்ணுறாரா இல்லையா, தேர்தல் பிரச்சாரங்கள் வியூகங்கள் கடந்து கொள்கிறாரா இல்லையா வேறு, அவருடைய வியூகங்களே வேறு. அவர் உட்கார்ந்து அறிவாலயத்தில் உள்ள மீட்டிங் ஹாலில் உட்கார்ந்து இனிமே என்ன பண்ணணும் அப்படின்னு பேசுகிற ஆள் அல்ல. அவர் களத்தில் இருப்பவர், களப்பணிகளை பார்ப்பவர், களப்பணிகளை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிடுபவர். அவரை போய் நீங்கள் கைவிட்டு அவரை ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு கட்சியை நடத்த வேண்டும் என்றால் அதில் எந்த அளவுக்கு எனக்கு தெரிந்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று தெரியல. ஏனென்றால் இத்தகைய ஒரு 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 சவாலான 2026 தேர்தல் களத்தில் நீங்கள் வெற்றி பெறுபவர்களை இணைத்துக் கொள்ளாமல் அல்லது வெற்றி பெறுபவர்களோடு இணைந்து கொள்ளாமல் இசைந்து செல்லாமல் எதை ஒன்றாவது விட்டு கொடுத்து எதை ஒன்றாவது பெற்று நீங்கள் இந்த களத்தை சந்தித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். காரணம், உங்களுக்கு புதிது புதிதாக சவால்கள் முளைக்கின்றன. அவர்கள் வெற்றி பெறுகிறார்களா இல்லையா என்பது வேறு, ஆனால் சவால்கள் நிற்கின்றன உங்கள் முன்னால். நீங்கள் எப்படி இந்த சவால்களை எதிர்கொண்டு அடுத்த கட்டத்தை நீங்கள் அடைய வேண்டும். ஆனால் ஒருவேளை அதற்கான முயற்சிகள் அவர்கள் உட்கட்சிக்குள் எடுத்திருக்கிறார்களா என்று தெரியாது. வெளிப்படையாக தெரிந்தவரை இன்றைய தேதியில் திமுக அத்தனை வலிமையாக இல்லை. அத்தனை நெருக்கடிகளையும் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. நிர்வாகிகளுடைய அதிருப்தி, கூட்டணி கட்சிகளுடைய நெருக்கடி, சகோதர யுத்தம் என்று நான் அழகிரியை குறை சொல்லவில்லை. ஆனால் அந்த யுத்தத்தை முடிக்காமல், அதை இறுதி செய்யாமல் இன்னும் விட்டு வைத்திருப்பது, இன்னும் அது அந்த பகை உணர்வோடு, அந்த அழகிரியோடு பகை உணர்வு என்று கூட சொல்ல முடியாது, நீங்கள் இணக்கமாக இல்லை என்பது உங்களுக்கு ஒரு பெரிய பலவீனமாகவே இருக்கும். Count Down Started ஆயிருக்கு. தொடர்ந்து என்ன நடக்கிறது என்பதை அப்டேட் செய்கிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை திமுக பற்றி பேசுவோம். நன்றி.